Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, நீங்கள் ஏன் போய் EOWல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க, அதுதான் ஏன்னு தெரியல. அதை பற்றின முழு வீடியோ பாருங்கள். இந்த TNPDA இந்த ஆக்டு, TNPD எப்படி வேலை செய்யுது, இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் லாயர்கிட்ட பேசினது ப்ளஸ் எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்த கேஸை நான் பார்த்தது, இது மூலமாக நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டேன் அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஏதாவது சின்ன குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும் uniqueexport எவ்வளோ பெரிய பூதாகரமாக பிரச்சனை இப்போ எக்ஸர்வீஸ்மேன் சர்வீஸ் பர்சன் இவங்க வாழ்க்கையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது சம்மந்தமாக நம்ம நிறையா வீடியோ போட்டோம், நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் Senthil sir, Kumaresan sir, Naresh sir அவங்க ஒரு சைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க செய்கிறத அவங்க செய்யட்டும் என்றைக்குமே, சரியா? ஒரு பக்கம் அவர் MD mister Naveen, அவர் குமரேசன் சார் கூட சேர்ந்து லீடர்ஸோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து அந்த எவ்வளோ பேலன்ஸ் என்ன ஏது, யார் அதிகமாக வாங்கியிருக்கா, யார் கம்மியாக வாங்கியிருக்கா, யார் பணம் எங்கே இருக்குது, இந்த மாதிரி விவரங்கள்லாம் சீக்கிரமாக சேகரித்து அதை ஒரு ப்ரொஃபைல் ரெடி பண்ணி கோர்ட்டுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணி அதை உங்களுக்கு பணத்தை மீட்டி கொடுக்கறதுக்கான வேலை நடவடிக்கை எடுக்கிறதா அவர் சமீபத்தில் அவர் சொல்லியிருக்காரு. அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, ஸ்டில் ப்ராசஸிங் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது அஸ் இன்வெஸ்டர், அஸ் பாதிக்கப்பட்டவங்களா, இப்போ வரைக்கும் EOWல 150 கேஸு கீழே தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, சரியா? அதுக்கு மேலே இன்னும் ரிஜிஸ்டர் ஆகலை. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றீங்க, ஒவ்வொருத்தரும் 40,000 பேர் 30,000 பேர் வாய்க்கு வந்து விடுறீங்க. இப்போ இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா வெறும் 140 பேர் ஏன் புகார் கொடுத்துருக்கணும்? புகார் கொடுக்கறது மேக்சிமம் ஒரு 500 பேர் 1000 பேராக வந்து புகார் கொடுத்துருக்கணும் இப்போ வரைக்குமே. அப்போ புகார் கொடுக்கறத ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அது ஏன் காரணம் தெரியல. அதுக்கு என்ன சொல்றாங்க சார், அந்த வந்து EOWல வந்து 4 பேர் தான் வாங்குறாங்க, 3 பேர் தான் வாங்குறாங்க ஒரு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்காகவும் வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு மேலா மாதிரி போட்டு ஒரு வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல சீக்கிரமா பல்கா ஒரு EOW complaint வாங்குறது அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்கு. அது EOWட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் பழனியப்பன் அவர்கள் வந்து அவங்களும் ஒரு சைடில் பண்ணிட்டு இருக்காங்க, மற்றவங்களும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. யார் எப்படி பண்ணாலும் சரி, ஒரு பல்க் புகார் வந்தாதான் சீக்கிரமா அந்த கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இதில் ஆக்சுவலாக எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல, எனக்கே தெரியல சத்தியமா, சரியா? இப்போ நம்ம நினைக்கிறோம் 2000 பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, 5000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா புகார் கொடுக்க யாருமே வரமாட்டேன்றாங்க. இப்போ புகார் கொடுக்க வரலன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அவங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, இல்லை அவங்க தன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேணாம், லீடர் கொடுத்துருவாங்க, அதாவது வேற ஏதாவது நம்பிக்கை இருக்கான்னு தெரியல.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கிளியராக சொல்லிடுறேன், எந்த லீடரும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இனிமேல் காசு கொடுக்கறது ரொம்ப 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 கஷ்டம். சரியா சார்? கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் சிக்கல் வரும். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த லீடர்ஸ் இப்போ ஒவ்வொருத்தராக A2, A3, A4, A5, A6 இந்த அக்யூஸ்ட் வந்து ஃபுல்லாக போய்கிட்டே இருப்பாங்க. இது A1, A2ஓட நின்று போகிற கேஸ் கிடையாது. சரியா? இது வந்து யார் யாரெல்லாம் எவ்வளோ பேர் ஏமாத்திருக்காங்க, யார் யார் மேலாம் நீங்கள் புகார் கொடுக்குறீங்களோ, இந்த லீடர் தரணும் அந்த லீடர் தரணும் நீங்கள் புகார் கொடுக்குறீங்களோ, அந்த கேஸ் அப்படியே பதிஞ்சு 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 போய்கிட்டே இருக்கும். இப்போ மினிமம் ஒரு A50 வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அக்யூஸ்ட் நம்பர் 50 வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா இந்த அக்யூஸ்ட் நம்பர் 50 ஆகாத ஆளு சின்ன லீடராக இருக்கலாம். அவர் கீழே ஒரு 50 பேர் இல்லை 100 பேர் சேர்த்து விட்டுருக்கலாம். ஆனால் அவர் கீழே இருக்கவங்களுக்கு ஓரளவு செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கணக்கு வழக்கு அந்த விஷயங்கள் ஃபுல்லாமே அவரை என்கொயரி பண்ணும் போகும்போது, அவரை விசாரணை செய்யும் போது, EOW அந்த ஆஃபீஸில் செய்யும் போகும்போது அவங்க வந்து அதை சப்மிட் பண்ணுவாங்க. சார் என் கூட இவ்வளோ பேர் நான் சம்பாதிச்சேன், இவ்வளோ போட்டிருக்கேன், இவ்வளோ வாங்கினேன், நான் இவ்வளோ கொடுத்துட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லை சார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அதை EOW காவல்துறை வந்து கண்காணிச்சுட்டு அவர் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அப்போ அந்த சார்ஜ் ஷீட்டில் இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதுக்கு அவர் அரெஸ்ட்டும் ஆகலாம். அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் அவர் கொடுக்கறதுக்காக வரலாம். இப்போ டாப் 10, 15 நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த டாப் 15 ஏன் நம்ம அடிக்கடி சொல்றோம்னா, இவங்க கிட்ட தான் ஒரு லார்ஜ் அமௌண்ட், பல்க் அமௌண்ட் இருக்குது, இருந்துச்சு, இப்போ இல்லை. அதாவது இவங்களே ஸ்டேஜில் ஏறி சொல்லுவாங்களாம், நான் மாதம் 5 கோடி சம்பாதிக்கிறேன், 3 கோடி சம்பாதிக்கிறேன், நான் மாதம் 2 கோடி சம்பாதிக்கிறேன்னு. அப்போ இப்போ கேட்டால் என்கிட்ட 5 பைசா இல்லைன்றாங்க, ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன்றாங்க, இல்லை வெஞ்சர் கேபிட்டல் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன, எவ்வளோ தூரம் உண்மை, எவ்வளோ தூரம் பொய் அப்படின்னு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்கள் லீடருக்கு கீழே எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே மாதிரி போய் புகார் கொடுங்க. அதாவது ஒரு இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு கீழே நான் நான் ஒரு லீடர்னா எனக்கு கீழே எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் ஒரு 4 பேர் 5 பேர் ஒரே மாதிரி. அதாவது இன்னைக்கு 4 பேர் புகார் கொடுக்க போனீங்கன்னா 4 வேற வேற லீடர் இருக்கக்கூடாது, 4 பேர் ஒரே லீடர் சேர்ந்து இருந்தீங்கன்னா அங்கே EOWல வேலை செய்யறவங்களுக்கு ஈஸி. அப்ப என்னன்னா ஒரே மாதிரி வேலைகள், ஒரே மாதிரி டாக்குமெண்ட், அவர் சம்மந்தப்பட்டது சீக்கிரமா செய்யறதுக்கு அங்க ஒரு க்ளோஸ் பண்றதுக்கு ஈஸியாகும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருந்தீங்க, ஒவ்வொரு ஏரியாலேருந்து வந்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை கால் பண்ணிட்டு நீங்க ஒரு 4 பேர் 5 பேர் பல்கா புக் பண்ணிட்டு போங்க. அவன் நம்பர் எல்லாருக்கும் தெரியும், EOW அவங்க SSR number, அவங்கள்ட்ட போய் புக் பண்ணிட்டு நீங்கள் போங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகம், கம்ப்ளைண்ட் வந்து சீக்கிரமாக எடுக்க முடியாது. அதாவது நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்களோ சீக்கிரமாக, அந்த மாதிரி புகார் வந்து நீங்கள் போய் ஒரு 1000 பேர் நின்று புகார் எடுக்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அவங்களும் அந்த வாக்குமூலம் அதுபடி தான் வாங்க முடியும். நீங்கள் போய் ஒரு சிவில் கம்ப்ளைண்ட்டு, அடிக்கடி கம்ப்ளைண்ட் மாதிரி போய் கொடுத்தோன்னு எடுக்க முடியாது. இதை பற்றின முழு என்கொயரி பண்ணணும். உங்களுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு, நீங்கள் எப்படி இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, யார் சொல்லி போட்டீங்க, பணமாக கொடுத்தீங்களா, செக்காக கொடுத்தீங்களா, கேஷாக கொடுத்தீங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து என்கொயரி பண்ணி அந்த காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் ஆய்வாளர் இருக்காங்க, ஐஓன்னு சொல்றவங்க, அவங்க அதை என்கொயரி பண்ணி கேஸை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். கேஸை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கேஸ் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதை கோர்ட்டுக்கு அனுப்ப முடியும். அப்போ நீங்கள் என்ன மாதிரிலாம் புகார் கொடுத்துருக்கீங்களோ அந்த புகாரை உங்களை கூண்டில் ஏற்றி ஆப்போசிட்ல இருக்க லாயர், அதாவது அக்யூஸ்ட் சொல்லப்படுற அந்த யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட லாயர் இந்த கேஸ் நீங்க புகார் கொடுத்ததை வச்சு உங்க மேல அவங்க கேள்விகள் கேட்பாங்க. சரியா? இது இல்லை, நீங்க அங்க வாங்கவே இல்லை, எப்படி சொல்றீங்க வாங்குனீங்கன்னு, நாங்க ஐடி போடவே இல்லை, யார்கிட்ட ஐடி போட்டீங்க, இந்த பணம் எங்க அக்கௌண்ட்ல வரவே இல்லை, இது உங்க பணமே கிடையாது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அப்ப அதுக்கெல்லாம் நீங்க வந்து புகார் கொடுக்கும் போதே நீங்க தகுந்த ஆதாரங்கள், தகுந்த சாட்சிகள் இதை வச்சு நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா அது EOWக்கு இந்த கேஸ் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் இதை பொறுமையா ஹேண்டில் பண்றாங்க. இது எடுத்தோ கவுந்தோன்னு செய்ய முடியாது. ஒரே நாள் 500 பேருக்கு புகார் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஏன்னா அதை என்கொயரி பண்ணி அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அவங்களும் EOW நம்ம நண்பர்கள் போய் பதிஞ்சுட்டு வந்தப்போ அவங்களும் சொன்னாங்க, சார் அவங்க முறைப்படி பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் லேட் ஆகுது, ஆனால் பண்றது ஃபுல்லாக அவங்க கிளியரா முறைப்படி கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க, அதனால எல்லாரும் வந்து புகார் கொடுக்க சொல்லுங்க. சரி சார், இது ஒரு பக்கம் புகார் கொடுக்கறது இருக்கு. இன்னொரு பக்கம் காம்ப்ரமைஸ் பேசுறது அது ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்கு. மிஸ்டர் நவீன் எம்டி கூட அவங்க குமரேசன் சார் அவங்க சொன்ன மாதிரி முருகேசன் சார், இன்னும் நிறைய பேர் வந்து சார் இந்த கணக்கு வழக்கை நம்மளா பார்த்து முடிச்சிருவோம், நம்மளா பார்த்து செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. சரியா? போகாமலாம் இல்லை. நீலமேகன் சாப்பிட்டு உடம்பு முடியாம இருக்கு. அவங்க இன்னும் நிறைய பேர், அதாவது அவங்க திருமால் பெருமாள் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களோட கணக்கு வழக்கை பார்த்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ஏது, இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா சார்? ஆனால் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ரூம்குள்ள உட்காந்து பேசி வச்சு முடிக்கலாம் முடியாது. சரியா? இது வந்து இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டோட டைரக்ஷன்ல சட்டப்படி முறைப்படி இதுக்கான ஒரு டைரக்ஷன் வச்சு அப்பதான் இந்த கேஸ் விஷயம் காம்ப்ரமைஸ் ஆனாலும், நான் இப்பதான் சொல்றேன், நவீன் சார் தாரேன்னு சொன்னாலும், இல்ல நீலமேகம் சார் தாரேன்னு சொன்னாலும், இல்ல ஏதாவது ஒன்று பேசி பிசினஸ் பண்ணி பண்ணலான்னு சொன்னாலும் அவங்க வந்து கோர்ட்டு டைரக்ஷன்ல தான் முடிக்க முடியும். அப்ப கோர்ட்டு டைரக்ஷன்ல முடிக்க முடியும்னா அப்ப பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேருன்னு கேட்கும்போது அந்த இடத்துல ரொம்ப கம்மியா இருக்கும். சரியா? அதனால பாதிக்கப்பட்டவங்க நீங்க அதிகமா போய் கோர்ட்டு அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க புகார் கொடுங்க. ஈரோடு EOWல போய் புகார் கொடுங்க. ஈரோடு EOWல புகார் கொடுக்கலன்னா உங்களுக்கு பணம் திருப்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. நான் திரும்பவும் சொல்றேன், ஈரோடு EOWல கொண்டு போய் நீங்க புகார் கொடுக்கலன்னா உங்களுக்கு பணம் திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. நான் திரும்பவும் சொல்றேன், ஈரோடு EOWல போய் புகார் கொடுங்க, ப்ளீஸ் போய் புகார் கொடுங்க. இங்க காம்ப்ரமைஸ் பேசிட்டு இருக்காங்க, மாணிக்க சார் வாங்கி தந்துருவாரு, செந்தில் சார் வாங்கி தந்துருவாரு, செல்வம் சார் வாங்கி தந்துருவாரு, குமரேஸ்வர் சார் வாங்கி தந்துருவாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்க வாங்கி தரலாம் முடியவே முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது அதுக்குன்னு தனியாக போலீஸ் இருக்குது, அதுக்குன்னு தனியாக கோர்ட் இருக்குது, கோர்ட்டில் நீதிமன்றம் இருக்குது, அவங்களோட டைரக்ஷன் இருக்குது. அந்த டைரக்ஷன் படி தான் இந்த கேஸ் முடியும். காம்ப்ரமைஸ் ஆனாலும், அதாவது மிஸ்டர் நவீன் எம்டி சார் வந்து பணம் தாரேன், என்கிட்ட இருக்குது, நான் இப்படி தாரேன் அப்படி தாரேன்னு சொன்னாலும் அவர் அவரோட லாயரை வச்சு கோர்ட்டு டைரக்ஷன் வாங்கி தான் அதை முடிக்க முடியும். ஒரு ரூம்குள்ளே உட்காந்து பேசி வச்சு எல்லாருக்கும் முடிக்க முடியாது. ஏன்னா அவர் கண்டிஷன் பெயிலில் வெளியே வந்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு நீதிமன்றம், அவங்களுக்குன்னு ஒரு லாகின் இது இருக்குது, பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு படி தான் செய்ய முடியும். நினைச்சா மணி நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னைக்கு நைட்டே கொடுத்துருவாங்க அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா பணம் ஒருத்தர்கிட்ட இல்லை, பணம் வந்து பல பேர்கிட்ட இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, டிஎன்பிடி. இந்த ஆக்ட் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஆக்ட். இந்த ஆக்ட்ல சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இவங்க எல்லாரும் இந்த வெஞ்சர் கேபிட்டல் இல்லை நிறைய லீடர்ஸ் இருக்காங்க, நிறைய சொத்து வச்சிருப்பாங்க. பை சான்ஸ் இடமா வச்சிருக்கலாம், வீடா வச்சிருக்கலாம், இல்லை வேற ஏதோ சம்திங் ப்ராப்பர்ட்டியா வாங்கியிருக்கலாம். எப்போ கம்பெனி நல்லா ரன் ஆகிட்டு இருக்கும் போது, இப்போ கிடையாது, கம்பெனி நல்லா ரன் ஆகிட்டு இருக்கும்போது 2022 21 இந்த டயத்தில் அவங்க வந்து நிறைய வாங்கியிருக்கலாம். ஏன்னா அந்த டயத்தில் அவங்களுக்கு நிறைய வருமானம் வந்துருச்சு. அந்த வருமானத்துல இவங்க ஏதாவது சொத்து வாங்கியிருக்கலாம். ஆனால் அதுக்கடுத்து கம்பெனி நின்றதுக்கு அப்புறம், அதாவது பேமெண்ட் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம், இல்லை அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கலாம், இந்த சொத்தை வித்துடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வித்தாலும் அந்த சொத்தும் இந்த ஆக்ட் படி இந்த கேஸ் மேல ரிஜிஸ்டர் ஆகும். அந்த சொத்தும் கவர்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கான முழு அதிகாரம் இருக்கு. அதனால இந்த ஆக்ட் வந்து ரொம்ப நல்ல ஆக்ட். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏமாத்தப்பட்டவங்க அந்த டியூரேஷன்ல சொத்து வாங்கியிருந்தாங்கன்னா அது எவ்வளோ கை மாறி இருந்தாலும், இப்ப பாதிக்கப்பட்ட, இப்ப நான் ஒரு லீடர் இருக்கேன், நான் அந்த சொத்தை வித்துட்டேன் இன்னொருத்தருக்கு, அவர் அவர்கிட்ட இன்னொருத்தர்ட்ட வித்துட்டாரு, அவர் இன்னொருத்தர்ட்ட வித்துட்டாலும் இந்த சொத்து 4 கை மாறி இருந்தாலும் அந்த சொத்து திரும்பவும் நம்ம EOW police டைரக்ஷன்ல அது கோர்ட் எடுத்துக்கிறோம். அப்புறம் அந்த சொத்தை டைரக்ஷன் விட்டு டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் டிஆர்ஓன்னு சொல்லுவாங்க, அவங்க மூலமா கோர்ட்ல இருந்து டைரக்ஷன் வாங்கி அந்த சொத்தை ஏல விட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட செட்டில்மெண்ட் பண்றதுக்காக அந்த பணத்தை வச்சுக்குவாங்க. எத்தனை கை மாறி இருந்தாலும் அந்த டியூரேஷன்ல வாங்கியிருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு யூனிக் எக்ஸ்போர்ட் 2018 தான் உள்ள வந்திருக்கும், 19 உள்ள வந்திருக்கும். அந்த 19க்கு அப்புறம் இந்த லீடர்ஸ் எத்தனை சொத்து வாங்கியிருந்தாலும், அது தான் பேர்ல வாங்கியிருந்தாலும் சரி, தன்னுடைய உறவினர்கள் பேர்ல வாங்கியிருந்தாலும் சரி, தன்னுடைய மகள்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அது EOWக்கு டவுட் வந்துருச்சு, இல்லை பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சொத்தை ஃபுல்லாத்தையும் EOW take over பண்றதுக்கான முழு அதிகாரம் இருக்கு. ஏன்னா இவர் தான் பேர்ல வாங்காம தன்னோட நண்பர் பேர்ல வாங்கியிருக்கலாம், தன்னோட பக்கத்து வீட்டுக்காரர் பேர்ல வாங்கியிருக்கலாம், தன்னோட எய்த்த வீட்டுக்காரர் பேர்ல வாங்கியிருக்கலாம். ஆனா அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு தெரியாது. அது வந்து போலீஸ் என்கொயரியில தான் தெரியும். ஆனா அது டவுட் வந்துச்சு, அந்த டியூரேஷன்ல வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது டவுட் வந்துச்சுன்னா அந்த சொத்தோட சர்வே நம்பர் எல்லாத்தையும் எடுத்து EOW அவங்க அட்டாச் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சொத்து இன்னைக்கு யார் பேர்ல இருக்கோ அவர் கேஸ் ஃபைல் பண்ணி எனக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, நான் இந்த பணத்துல தான் வாங்கினேன், என்னோட சொந்த பணம் இது அப்படிங்கிற கோர்ட் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணி அந்த சொத்தை வந்து அவர் மீட்கணும். அப்படி மீட்க முடியலன்னா இது இந்த பாதிக்கப்பட்டவர்கள் மக்களோட பணத்துல வாங்கினதான் முடிவாயிரும். அதுக்கப்புறம் அது ஏலத்துக்கு போயிடும். இது முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு கீழே இருக்க லீடர்ஸ் எத்தனை சொத்து வாங்கியிருந்து எத்தனை சொத்து வித்திருந்தாலும் அந்த சொத்து உங்களுக்கு விவரம் தெரியுது அப்படின்னாலும், உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வந்திருந்தாலும் நீங்க புகார் கொடுக்கும்போது அங்க இருக்க EOW அதிகாரிகிட்ட இதை பத்தி நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. சொன்னீங்கன்னா அது டேக் ஓவர் ஆயிரும். பிளஸ் இவங்களோட ஆதார் கார்டு, யாரை பத்தி நீங்க புகார், அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட விவரங்கள், இதை ஃபுல்லாத்தையும் நீங்க சொன்னீங்கன்னா போலீஸ் என்கொயரிக்கு உதவியாக இருக்கும். முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க காவல்துறைக்கு உதவி பண்ணாதான் இந்த கேஸ் வேகமா ரெக்கவரி ஆகும், வேகமா அவங்களோட சொத்து எல்லாத்தையும் ஜப்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எனக்கு தெரியாது சார், நீங்களா கண்டுபிடிச்சுக்கோங்க சொல்றது அவங்க அவங்க வேலையை பார்க்க தான் செய்வாங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க சொல்லணும். கண்டிப்பா ஒவ்வொரு லீடருக்கும் இந்த பிரச்சனை நடத்துறதுல இருந்து அவங்க எவ்வளவு சொத்து வாங்கியிருக்காங்க, இல்ல சொத்தை வித்திருக்காங்க, இந்த வெஞ்சர் கேபிட்டல்னு சொல்றாங்க, இன்னும் நிறைய அமௌண்ட் இருக்கு, இதுக்காக வித்திருப்பாங்க. அப்படி வித்திருந்தாலும் அந்த சொத்து திரும்பவும் டேக் ஓவர் பண்ணப்படும் EOWயால. ஏன்னா EOWக்கு அவ்வளவு அதிகாரங்கள் கொடுத்து வச்சிருக்காங்க இந்த TNPD ஆக்ட்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. சட்டப்படி நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க EOWல, உங்க கேஸ் சீக்கிரமா கோர்ட்டுக்கு வரும். மற்றபடி இந்த காம்ப்ரமைஸ் பேசுறது, பணம் செட்டில்மெண்ட் பேசுறது, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கட்டும், அது நடந்துகிட்டு இருக்கு, அது வந்து அவங்களோட வேலை. ஏன்னா அவங்க பணம் வாங்கியிருக்காங்க, அவங்க மேல கேஸ் நடக்குது, அவங்க அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு முழு வேலையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது அவங்களோட வேலை, அவங்க என்னாலும் பண்ணிக்கட்டும். ஆனா நீங்க செய்ய வேண்டியது, பாதிக்கப்பட்டவங்க செய்ய வேண்டியது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க போய் EOWல போய் புகார் கொடுங்க. EOWல போய் நீங்க புகார் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தீர்வு. இதை தவிர வேற தீர்வே கிடையாது. யாருமே காம்ப்ரமைஸ் பேசி உங்களுக்கு வாங்கி தர முடியவே முடியாது. நான் தெளிவா சொல்லிடுறேன், இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். உங்களோட இஷ்டம். இந்த TNPD act வந்து உங்களுக்கு நிறைய பேர் புரியாம இருக்கு, இது எப்படி வேலை செய்யணும். முதல்ல இந்த TNPD act வந்து போய் படிச்சு பாருங்க. எல்லார் கையிலையும் நீங்க மொபைல் இருக்கு, கூகுள் இருக்கு. TNPD act வந்து செக்ஷன் 8ல என்ன சொல்லுது, இந்த கேஸ் வந்து எவ்வளோ குயிக்காக முதல்ல வந்து இருந்தது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இழுக்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு ஹைகோர்ட்லேருந்து நிறைய கேஸ்க்கு டைரக்ஷன் வாங்கியிருக்காங்க, சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு. மேபி 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ள இந்த கேஸ் முடியலாம், சரியா? ஏன்னா அதுக்கான லாயர்ஸ், அதுக்கான பாசிபிலிட்டிஸ், அதுக்கான எல்லாமே இருக்கு. அப்படிங்கிற போது நீங்கள் போய் புகார் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலயாவது உங்களுக்கு பணம் திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் புகாரே கொடுக்கல அப்படின்னா அன்னைக்கு வந்துகிட்டு சார் எனக்கு நான் வந்து ஏமாத்திட்டேன் சார், புகார் கொடுக்க வேணாம்னு சொன்னார் எங்கள் லீடரு, புகார் கொடுத்தா கிடைக்காதுன்னாரு, ஆனால் இப்போ கேட்டால் தரமாட்டேன்றாரு, அப்படி யாராவது சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எந்தவித பணமும் திரும்பி தர இயலாது. ஏன்னா பணம் எங்கேயுமே ஒரு அக்கௌண்ட்ல இல்லை. இவங்களோட சொத்தை விற்று, இவங்களோட ப்ராப்பர்ட்டியை விற்று, இவங்களோட நகைகளை விற்று, மற்றபடி இவங்களுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் விற்று எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை வச்சு எவ்வளோ பேர் புகார் கொடுத்துருக்கீங்களோ அந்த புகாரை கால்குலேஷன் பண்ணி ஆள் ஆளுக்கு பிரித்து கொடுப்பாங்க. இப்போ புகார் கொடுத்தது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வரும். இப்போ பெரிய அளவில் நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க, ரெக்கவரி அமௌண்ட் கம்மி அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. ப்ளஸ் யார் ஏமாத்துனாங்களோ அவங்களுக்கு சட்டப்படி என்ன தண்டனை இருக்கோ அந்த தண்டனை கண்டிப்பாக இருக்கு. சரியா சார்? முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு வேற யாருமே எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு பணம் தர இயலாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றேன், கொஞ்சம் புகார் கொடுக்கறது கஷ்டமா இருக்கு. அங்கே EOWலையும் நிறைய ஆஃபீஸர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. போய் புகார் கொடுங்க. புகார் கொடுக்கறதுக்கான ப்ரொசீஜர் நாங்கள் சொல்லிட்டோம் ஆல்ரெடி. அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அதை போய் புகார் கொடுங்க. உங்கள் ஐடி, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் பாஸ்புக்கு, மற்றபடி கம்பெனியில் கொடுத்த சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. uniqueexports சம்மந்தமாக உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ, ஃபோட்டோஸ், உங்கள் லீடர்ஸ் யார், உங்கள் லீடர் என்னென்ன ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் புகாரில் கொண்டு போய் கொடுங்க. அங்கே இருக்க EOW அதிகாரி கண்டிப்பாக அதை வாங்கி பார்த்து அது மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தர் ஒரு லீடர் இவ்வளோ சொத்து வாங்கியிருக்கான்னு சொல்லியிருப்பீங்க, இன்னொருத்தர் வந்து அவர் இவ்வளோ சொத்து வாங்கியிருக்கான்னு சொல்லியிருப்பீங்க. இப்படி ஒரு 10 பேர் சொல்லும்போது 4 பேர் சொல்றது மேட்ச் ஆகும். அப்போ அதை அவங்க மேட்ச் பண்ணிட்டு இதை அவர் என்கொயரி பண்ணுவாங்க, அந்த ஏரியாவுக்கு அனுப்பி விடுவாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அது மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா சொத்து வந்து எடுத்துட்டு யாரும் ஓடலாம் முடியாது. எல்லாரும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பதிவாயிருக்கும், எல்லாரோட ஆதார் கார்டு போட்டு பதிவாயிருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால மக்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், போய் புகார் கொடுங்க. புகார் கொடுக்கறத தவிர வேற உங்களுக்கு வழியே இல்லை. Thank you very much வாட்சிங் this video.